இன்னைக்கு நம்ம இந்த நியூட்ரிஷனல் சீரீஸ்ல பார்க்க போகிறது அயோடின் பற்றாக்குறையால் ஏற்படக்கூடிய ஹைப்போதைராய்டிசம் அல்லது காய்டர். பொதுவாக இந்த தைராய்டு இரண்டு காரணங்களுக்காக வருது. ஒன்று, அயோடின் உடம்புல கூடுறதுனால ஹைப்பர் தைராய்டிசம், இல்லைன்னா உடம்புல குறையிறதுனால ஹைப்போதைராய்டிசம் அல்லது காய்டர் வருது. முதல்ல அயோடின் பற்றாக்குறையால் ஏற்படக்கூடிய ஹைப்போதைராய்டிசம் பத்தி பார்க்கலாம். கடல் மட்டத்திலிருந்து தூரமாக வாழ்ற, குறிப்பாக மலைப்பகுதிகள் மற்றும் காட்டுப்பகுதிகளில் வாழ்ற மக்களுக்கு அயோடின் பற்றாக்குறை அதிகமாக பரவலாக காணப்படுது. முக்கியமான காரணம் கடல் சார்ந்த மீன், இறால், சிப்பி இந்த மாதிரிப்பட்ட உணவுகளில் தான் அதிகமாக இருக்கு. இது மலைவாழ் மக்களுக்கு அதிகமாக கிடைக்காததுனால அயோடின் டெஃபிஷியன்சி காமனாக இருக்கு. ஒரு நாளைக்கு நம்ம உடம்புக்கு தேவைப்படுற அயோடினோட அளவு 140 மைக்ரோகிராம்ஸ். குறிப்பா 100 கிராம் பண்ணா மீன்ல 158 மைக்ரோகிராம்ஸ் இருக்கு. அதனால ஒரு நாளைக்கு தேவைப்படுற அயோடினோட அளவு உங்களுக்கு இதுல ஒரு 100 கிராம் அல்லது 150 கிராம் எடுத்துக்கிட்டாலே போதுமான அளவு கிடைச்சிடும். அடுத்ததா கடல் சிப்பி. 100 கிராம் கடல் சிப்பியில 120 மைக்ரோகிராம்ஸ் அயோடின் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு தேவைப்படுறதுல 90% இதுல இருந்தே உங்களுக்கு கிடைச்சிடும். கடல் சிப்பியை பொறுத்த வரைக்கும் இது எல்லா சீசன்லையும் கிடைக்காது. அவைலபிள் இல்லை அப்படின்னா ஒரு நாளைக்கு 3 முட்டை எடுத்துக்கலாம். ஒரு முட்டையில 24 மைக்ரோகிராம் அயோடின் இருக்கு. ஒரு நாளைக்கு 3 முட்டை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 75 மைக்ரோகிராம்ஸ் கிடைக்கும். அது போக நீங்க தயிர் எடுத்துக்கலாம். தயிரை சாதாரணமா எடுத்துக்காம ஒரு 12 மணி நேரம் தயிர் ஆக்கிட்டு ஒரு துணியில நல்லா அதை கட்டி வச்சுட்டீங்கன்னா அதுல இருக்க தண்ணி எல்லாமே வடிஞ்சதுக்கு அப்புறம் அது இன்னுமே நல்லா புளிச்சிடும், ஃபெர்மெண்ட் ஆயிடும். ஒரு நாளைக்கு 100 கிராம் தயிர் எடுத்தீங்கன்னா அதுல 116 மில்லிகிராம் அயோடின் இருக்கு. ஒரு நாளைக்கு தேவைப்படுற அயோடின் ஸோ 90% உங்களுக்கு இதுல இருந்தே கிடைச்சிடும். இப்போ நான் சொன்ன ஃபுட்ஸ்ல அயோடின் மட்டும் ரிச் இல்லை, அயோடின் உற்பத்திக்கு தேவையான செலீனியம், சிங்க் மாதிரிப்பட்ட எல்லா மினரல்ஸுமே இதுல ரிச்சா இருக்கிறதுனால தான் இந்த கேட்டகரி ஆஃப் ஃபுட்ஸை நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்றேன். இதுல தவிர்க்க வேண்டிய உணவுகள் குளூட்டன் ரிச்சா இருக்கக்கூடிய மைதா, கோதுமை இதுல செய்யப்படக்கூடிய உணவுகள், பாஸ்தா, பிரெட் இந்த மாதிரிப்பட்ட உணவுகள், பேக்ட் ஐட்டம்ஸ் இது எல்லாத்தையும் முழுமையா தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ரெண்டாவது கெஃபைன், அதாவது கெஃபைன் ரிச்சா இருக்கக்கூடிய முக்கியமா காஃபியை நீங்க தவிர்க்கணும். ஏன்னா இது தைராய்டோட இன்ஃப்ளமேஷன் அதிகப்படுத்தும். குரூசிஃபரஸ் வெஜிடபிள்ஸ்னு சொல்லப்படக்கூடிய காலிஃப்ளவர், முட்டைக்கோஸ் இந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கிற உணவுகளை நீங்க முழுமையா தவிர்க்கிறது நல்லது. நெக்ஸ்ட் நம்ம ஹைப்பர் தைராய்டிசம் பத்தி பார்க்கலாம். அயோடின் குறைபாட்டால நம்ம எந்தெந்த உணவுகளை எடுக்க நம்ம சொன்னோமோ இந்த உணவுகள் ஆல்ரெடி நீங்க அதிகமாக எடுத்திருந்தா இந்த ஹைப்பர் தைராய்டிசம் வரும். அதிகமாக கடல் சார்ந்த உணவுகளை அதிகமாக எடுத்துக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இது வரத்துக்கு சான்சஸ் இருக்கு. ஒருவேளை ஹைப்பர் தைராய்டிசம் உள்ள யாராச்சும் இப்படி எடுக்கிறதா இருந்தது அப்படின்னா அதை ஒரு பாதியா கம்மி பண்ணிக்கங்க. ஆல்ரெடி நான் ஹைப்பர் தைராய்டிசம் இருக்கிறவங்களுக்கு ஒரு சில உணவுகள் நான் எடுக்க சொல்லியிருக்கேன். அந்த உணவுகளை இதுல நீங்க தவிர்க்கணும். அதுல தவிர்க்க சொன்ன ஒரு சில உணவுகளை இதுல நீங்க எடுத்துக்கணும். உதாரணத்துக்கு நம்ம அதுல காலிஃப்ளவர், கேபேஜ் மாதிரிப்பட்ட குரூசிஃபரஸ் வெஜிடபிள்ஸ் எடுத்துக்க கூடாதுன்னு சொன்னோம். இதுல நீங்க முக்கியமா அதுதான் எடுத்துக்கணும். ஏன்னா உங்களுக்கு அயோடின் அதிகமா இருக்கு. அயோடினை கம்மி பண்றதுக்கு அதெல்லாமே உதவும். ஒரு நாளைக்கு 200 கிராம் போல நீங்க எடுத்துக்கணும். இன்னொரு நாள் இன்னொரு வீடியோல உங்களை வேற ஒரு தகவலோட சந்திக்கிறேன். Stay tuned. Thank you.